நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான நன்மையான காரியங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் பன்மடங்கான கூலி கிடைக்கிறது என்பதை அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனில நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்காக ஒரு நன்மையை செய்யும் பொழுது அவனுக்கு அல்லாஹு தாலா 10 மடங்கு கூலியை தருகிறான். இதே ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்யும் போது அவன் எந்த அளவுக்கு பாவத்தை செய்தானோ அந்த அளவுக்கு மட்டுமே அவன் கூலி கொடுக்கப்படுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது ஒரு மனிதன் தீமையை செய்ய வேண்டும் என்று மனதிலே எண்ணி அந்த தீமையை செய்யணும் என்று எண்ணக்கூடிய மனிதன், ஆசைப்பட்ட மனிதன், அல்லாஹ்வுக்கு பயந்து மனதில் தீமையை செய்வதற்கு ஆசைப்பட்டும் எண்ணியும் அல்லாஹ்வுக்கு பயந்து எந்த ஒரு மனிதன் அந்த தீமையை அல்லாஹ்வுக்கு பயந்து செய்யாமல் விட்டுவிட்டானோ, தீமையை கைவிட்ட மனிதனுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்கிறது. அதாவது ஒரு மனிதன் தீமை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறான், ஆசைப்படுகிறான், அதற்கான சந்தர்ப்பமோ வாய்ப்போ கிடைக்குதோ அல்லது கிடைக்கவில்லையோ, அல்லாஹ்வுக்கு பயந்து தீமை செய்ய வேண்டும் என்று எண்ணிய மனிதன் அந்த தீமையை செய்யாமல் விட்டுவிட்டால், தீமை செய்ய எண்ணி தீமையை செய்யாமல் விட்ட மனிதனுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்கிறது. அதே நேரத்தில் தீமை செய்ய வேண்டும் என்று எண்ணி தீமையை செய்த மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு பாவத்தை எழுதுகிறான். அதே ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக ஒரு நன்மையை செய்யும் போது, ஒரு நற்செயலிலே ஈடுபடுகிற பொழுது அவனுக்கு அல்லாஹ்விடத்தில் 10 மடங்கு கூலி கிடைக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது நீங்கள் அல்லாஹ்வுக்காக ஒரு நன்மையை செய்தால் நீங்கள் செய்த அந்த ஒரு நன்மைக்கு, ஒரு நற்காரியத்துக்கு அல்லாஹ் ஒரு மடங்கு கூலி கொடுப்பதில்லை, 10 மடங்கு அல்லாஹ் கூலியை தருகிறான். இதே நீங்கள் ஒரு பாவத்தை செய்தால் பாவத்தை செய்த உங்களுக்கு 10 மடங்கு அல்லாஹ் அந்த பாவத்துக்கான கூலியை எழுதுவதில்லை, ஒரு மடங்கு தான் கூலியை எழுதுகிறான். ஒரு பாவத்தை செய்தவனுக்கு ஒரு பாவம் என்று கூலி எழுதப்படுகிறது. ஒரு நன்மையை செய்தவனுக்கு 10 மடங்கு அந்த மனிதனுக்கு, நன்மை செய்த மனிதனுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது இதே பாவத்தை செய்ய வேண்டும் என்று மனதிலே நினைத்து ஆசைப்பட்டு அதை எண்ணி அல்லாஹ்வுக்கு பயந்து எவன் ஒருவன் அந்த பாவத்தை செய்யவில்லையோ, பாவத்தை செய்வதற்கு ஆசைப்பட்டும் எண்ணியும் அல்லாஹ்வுக்கு பயந்து பாவத்தை விட்ட மனிதனுக்கும் அல்லாஹ் நன்மையை தருகிறான். அப்ப பாவம் செய்ய வேண்டும் என்று மனதார ஆசைப்பட்டு விரும்பிய ஒருவன் அந்த பாவத்தை செய்யவில்லை என்றால் அவனுக்கு நன்மை எழுதப்படுகிறது. பாவம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட மனிதன் பாவத்தை செய்யும் போதுதான் அவனுக்கு ஒரு பாவம் கிடைக்கிறது, ஒரு பாவத்துக்கான கூலி அந்த மனிதனுக்கு தரப்படுகிறது. ஒரு நன்மையை செய்தவனுக்கு 10 மடங்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான். 10லிருந்து 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் நன்மைகளை வழங்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் அற்புத வேதமான அல் குர்ஆனில சூரா அன்ஆம் திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய 6வது சூராவில் உள்ள 160வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா வமன் ஜாஅ பி சய்யஅத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா வஹும் லா யுலுதமூன். அல்லாஹ் சொல்லுகிறான், எவர் ஒருவர் ஒரு நன்மையை செய்கிறாரோ அவருக்கு அதுபோல் 10 மடங்கு நன்மை உண்டு. எவர் ஒருவர் ஒரு தீமையை செய்கிறாரோ அந்த தீமை செய்தவருக்கு அதை போன்ற அளவுடைய கூலியே அவர் கொடுக்கப்படுவார். அவர்கள் அநியாயம் செய்யப்படவும் மாட்டார்கள். அதாவது ஒரு பாவத்தை செய்த மனிதனுக்கு அவன் எவ்வளவு பாவம் செய்தானோ அந்த அளவுதான் கூலி கொடுக்கப்படுகிறான். ஒரு நன்மையை செய்த மனிதன் 10 மடங்கு கூலி கொடுக்கப்படுகிறான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதமான அல் குர்ஆன்ல சூரா அன்ஆம்ல உள்ள 6வது சூராவில் உள்ள 160வது வசனத்தில் இதை அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுறான். அப்ப நாம் அல்லாஹ்வுக்காக ஒரு நன்மையை செய்யும் போது, ஒரு நற்செயலை செய்யும் போது 10 மடங்குல இருந்து 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ்விடத்திலே கூலி கொடுக்கப்படுகிறோம் என்று அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க. ஒரு தீமையை செய்தால் அல்லாஹ் 10 மடங்கு பாவத்தை எழுதுவதில்லை. அந்த பாவம் செய்த அளவுக்கு, தீமை செய்த அளவுக்குத்தான் அல்லாஹ் நமக்கு பாவத்தை எழுதுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில பாவச் செயல்களை விட்டும் விலகி இருக்க வேண்டும், அதிகமான நன்மைகளை மேற்கொள்ள வேண்டும். நாம் மேற்கொள்ளக்கூடிய நல்லமல்கள், அல்லாஹ்வுக்காக நாம் செய்யக்கூடிய நற்காரியங்கள், அது அற்பமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை நிரந்தரமாக செய்வதை அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து விரும்புகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வுக்காக அதிகம் அதிகமாக நற்செயல் செய்யக்கூடிய மக்களாக, நல்லமல்கள் செய்யக்கூடிய மக்களாக, பாவத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.